ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் பொறி குழம்பு எப்படி ஈஸியாக வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் மேல் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 20 பல் பூண்டு இந்த மாதிரி தோல் சீவி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் ஆனியனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். யூஸ்வலாகவே வந்து காரக்குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு பொறி குழம்பு வச்சா எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கும் ரொம்ப லைக் பண்ணுவீங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கவும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா முழுசாக தெரியக்கூடாது, நல்லா கொல கொலன்னு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம எந்த குழம்பு வச்சாலுமே, கார குழம்பு மீன் குழம்பு எப்படி வச்சாலுமே தக்காளி முழுசாக இருந்துச்சுன்னா அது வந்து டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருக்கும். அது நல்லா கொழைய விட்டு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் வந்து அதை எடுத்து வைக்கணும்னு தோணாது, நம்மளே எடுத்து வைக்க மாட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு ஆனதுக்கப்புறமா வந்து இப்போ நான் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய் தான் போட்டு செய்யணும்னு இல்லை, வேறு கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய் வரும் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் போட்டு செய்யலாம். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நீங்கள் வந்து கத்திரிக்காய் எண்ணெயில் பொரித்து போட்டு கூட செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இது வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதை தான் வந்து எல்லாருமே வந்து கத்திரிக்காய் பொறி குழம்பு அப்படி சொல்லுவாங்க. பொரித்து கத்திரிக்காய் போடுறதுனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு முறை பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாகவே எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம், நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா எல்லாம் உள்ளே போட்டோம். இது கூடவே கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், நான் ஒரு அரை ஸ்பூன் கூட இல்லை, லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து கடை மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ புளி தண்ணி போட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி கொதிக்க வைக்கலாம்.
இந்த மாதிரி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, பொறி குழம்பு நம்ம செய்யும்போது கத்திரிக்காவே லைக் பண்ணாதவங்க கூட அதை லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலவங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. ஸோ அவங்களே இந்த மாதிரி செய்யும்போது லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க இந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு. இது கூட வந்து ஒரு சிம்பிள் அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டாலே வேறு லெவலில் இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 2 பீஸ் தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஒரு 10 உடச்ச கடலை, முழு உடச்ச கடலை 10 பீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா, குழம்பு நல்லா சுண்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை தூவி சூப்பராக சூடாக பரிமாறுங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.